வாக்யஜ்ஞேன கல்பதாம். இந்த பதினெட்டாவது அத்தியாயத்தினுடைய சாரத்தை சுருக்கமாக சொல்கிறேன். ரொம்ப சுருக்கமாக தான் சொல்ல போகிறேன். எவ்வளவு விஸ்தாரமாக சொன்னாலும் சொல்ல முடியும். இருந்தாலும் ஸ்லோகம் ஒன்று முதல் பன்னிரெண்டு வரை சந்நியாசம் தியாகம் என்ற சொற்களை விளக்கியது. ஆ சந்நியாசம் தியாகம் ரெண்டு சொல்லுக்கும் வித்தியாசத்தை கிருஷ்ணர் சொல்லலை. அர்ஜுனன் கேட்டாலும் நம்ம புரிஞ்சுக்கணும். தியாகம்னு சொன்னால் கர்மபல தியாகம், சந்நியாசம்னா கர்ம சந்நியாசம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்புறம் பதிமூணுலேருந்து பதினேழு ஆத்மஸ்வரூபம் உபதேசிக்கப்பட்டிருக்கிறது. ஆத்மஸ்வரூபம் கர்மா எல்லாம் சேர்ந்து உடம்பு மனசு புத்தியோட. அப்புறம் பதினெட்டாவது ஸ்லோகத்திலேருந்து நாற்பதாவது ஸ்லோகம் வரைக்கும் ஆறு விஷயங்கள் உபதேசிக்கப்பட்டன. ஞானம், கர்ம, கர்த்தா, புத்தி, திருதிஹி, சுகம் எல்லாமே மூணு மூணாக பிரித்து உபதேசம் பண்ணியிருக்கார். சத்துவத்தை எடுத்துக்கணுங்கிறதுக்காக ரஜஸ்தமஸனுடைய ஸ்வரூபத்தையும் உபதேசம் பண்ணார். நாற்பத்தி ஓராவது ஸ்லோகத்திலிருந்து அறுபத்தாறாவது ஸ்லோகம் வரைக்கும் கர்மயோக ஞான யோகத்தோட சாரம், திரும்ப திரும்ப கர்மயோகமும் ஞான யோகமும் சாரம் சொல்லப்பட்டது. அறுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தெட்டு வரைக்கும் நிறைவு செய்யப்பட்டது. நீங்கள் இதை இன்னும் விஸ்தாரமாக பண்ண முடியும், நான் சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன். இதை நல்லா தனித்தனியாக அழகாக பிரித்து பிரித்து நீங்கள் ஹோம் ஒர்க் பண்ணுங்க. அப்படி பண்ணினா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். ஆக இந்த அளவில் பூர்த்தி பண்ண போகிறேன். ஹோல் பகவத்கீதை எப்படி இருக்குது? அர்ஜுனுடைய துக்கத்தை வர்ணனை பண்ணினார் வியாசர், சம்சார வர்ணனை பண்ணினார். அர்ஜுனன் எப்படி துக்கப்பட்டார், இதனுடைய தாத்பரியம் என்னென்னா குரு சிஷ்யர்களை காட்டணும். சிஷ்யனுக்கு வந்து துக்கம் இருக்குங்கிறத காட்டி குரு வந்து என்னெல்லாம் தகுதி உடையவர், சிஷ்யனுடைய தன்மை, குருவினுடைய தன்மை, இதெல்லாம் விளக்கிறதுக்காகவே முதல் அத்தியாயம் ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய பத்து ஸ்லோகங்கள் வரைக்கும் சொல்லப்பட்டன. ரெண்டாவது அத்தியாயத்தில் ஆத்மாவினுடைய ஸ்வரூபமும் அந்த ஆத்மாவை தெரிந்து கொள்வதற்கான மனப்பக்குவத்தை கொடுக்கக்கூடிய கர்மயோகமும் கர்மயோகத்தின் பயன் ஞான யோகம் என்றும் நிறைவு செய்தார். பிறகு ஞானியினுடைய லட்சணத்தை சொல்லி பூர்த்தி பண்ணினார். பிறகு மூணாவது அத்தியாயத்தில் விரிவாக கர்மயோகத்தை ஏன் செய்யணுங்கிறதுக்கு காரணத்தை சொல்லி, கர்மயோகத்தினுடைய ஸ்வரூபத்தை சொல்லி, ஞானியாக இருந்தாலும் கர்மத்தை செஞ்சு ஜெகத் உலகத்துக்கு வழிகாட்டணும் லோகசங்கிரகங்கிற பேரில் சொன்னார். பிறகு மனிதன் ஏன் தெரிந்தே தவறு செய்கிறான் அப்படிங்கிறதுக்கான விஷயத்தை விசாரம் பண்ணி காமக்ரோதத்தை ஜெயிக்கிறதுக்கு உபாயம் சொன்னார் மூணாவது அத்தியாயத்தில். நாலாவது அத்தியாயத்தில் அறிவால் செயலை துறக்கிறது, அதாவது இந்த ஞான கர்ம சந்நியாசம், லோக சங்கிரகத்துக்காகத்தான் இதை உபதேசம் பண்ணியிருக்கார். ஞானிகளும் கூட இருபதாவது ஸ்லோகம் மூணாவது அத்தியாயத்தினுடைய இருபதாவது ஸ்லோகத்திலிருந்து இருபத்தெட்டு வரைக்கும் சொல்லப்பட்ட விஷயத்தை விளக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாலாவது அத்தியாயமும் அஞ்சாவது அத்தியாயமும் உபதேசிக்கப்பட்டது. ஆறாவது அத்தியாயத்தில் இந்த ஆத்மஸ்வரூபத்தை தியானம் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் உபதேசிக்கப்பட்டன. தியானம்னா என்னங்கிற விஷயங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கோம். அங்கே வந்து தியானத்தில் வெற்றி அடையாதவனுடைய மறுகதி யோகபிரஷ்ட விசாரமும் பண்ணப்பட்டது. மற்ற ஏழாவது அத்தியாயத்தில் ஈஸ்வரஸ்வரூபம், சகாம பக்தி, நிஷ்காம பக்தி இதெல்லாம் சொன்னார். எட்டாவது அத்தியாயத்தில் கிரமமுக்திக்கு சாதனம் சொன்னார். ஒன்பதாவது அத்தியாயத்தில் ஏழாவது அத்தியாயத்தினுடைய கருத்தே மீண்டும் வேறு முறையில் வந்தது. ஈஸ்வரஸ்வரூபம், சகாம பக்தி, நிஷ்காம பக்தி இதெல்லாம் சொல்லப்பட்டது. அப்புறம் பத்தாவது அத்தியாயத்தில் பகவானாகவே விபூதி யோகத்தை சொல்கிறதுக்கு ஆரம்பித்தார். சுருக்கமாக அர்ஜுனன் கேட்டுக்கொண்டதுனால இன்னும் விஸ்தாரமாக பகவான் விபூதியை உபதேசம் பண்ணார். இறைவனுடைய பெருமை மகிமையெல்லாம் சொல்லப்பட்டது. பதினோராவது அத்தியாயத்தில் அர்ஜுனனுடைய பிரார்த்தனைக்கு இணங்கி பகவான் விஸ்வரூபத்தை உபதேசம், விஸ்வரூப தரிசனம் பண்ணி கொடு காட்டி வச்சார். பன்னெண்டாவது அத்தியாயத்தில் உருவ வழிபாடு அருவ வழிபாடு அப்படிங்கிற கருத்தில் அக்ஷர உபாசனை விஸ்வரூப உபாசனையை பகுத்தறிஞ்சு பக்திங்கிறதனுடைய தன்மையை சொன்னார். அதாவது கர்மயோக பக்தி, உபாசனா ஏகரூப பக்தி, அநேகரூப பக்தி, அரூப பக்தி இவைகள்லாம் பகுத்தறியப்பட்டன. பிறகு அங்கும் பராபக்தனுடைய லட்சணங்கள் சொல்லப்பட்டன. அப்புறம் பதிமூணாவது அத்தியாயத்தில் பகவான் இந்த ஜீவாத்ம பரமாத்ம ஐக்கியத்தை விஸ்தாரமாக உபதேசம் பண்ணினார். அமானித்வாதி ஞான விஷயங்களை உபதேசம் பண்ணினார். இதெல்லாம் நம்ம எப் எதனால் இந்த சிருஷ்டின்னா க்ஷேத்திர க்ஷேத்ரஜ சம்யோகம், அதனால தான் இந்த படைப்பே இருக்குது. இதெல்லாம் அத்தியாசங்கிறதெல்லாம் அங்கே படித்தோம் நாம் இந்த வகுப்பில். இப்போ இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து நாம் படித்தது. ஆக க்ஷேத்திர க்ஷேத்ரஜ விபாக யோகம். அதுக்கு அடுத்தது நாம் பார்த்தோம். இதெல்லாம் நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிவிடலாம். அதனால் பதினாலாவது அத்தியாயத்தில் குணங்களை எல்லாம் பகுத்தறிஞ்சார். ஒவ்வொரு குணங்களுடைய தன்மை, அதை எப்படி பந்தப்படுத்துறது, அதனுடைய பலன் என்ன, கதி என்ன, குணாதீத்தனாகிறது எப்படி, குணாதீத்தனுடைய லட்சணங்கள் என்ன, இதெல்லாம் சொன்னார். பதினஞ்சாவது அத்தியாயத்தில் சமஸ்த சாஸ்திரார்த்தத்தையும் சுருக்கமாக இருபது ஸ்லோகங்களில் சொன்னார். ஆக சம்சாரஸ்வரூபம், சம்சாரத்திலேருந்து வைராக்கியத்தை அடையணும், குரு சரணாகதி பண்ணணும், சாஸ்திரத்தை படிக்கணும். அதில் வந்து பிரம்மஸ்வரூபம், ஜீவஸ்வரூபம், அப்புறம் ஜெகத்ஸ்வரூபம், சர்வம் பிரம்மமயம்னு சொல்லி, அதை உபதேசம் பண்ண பகவான் பிறகு க்ஷரம் அக்ஷரம் புருஷோத்தமன் என்று பகுத்தறிஞ்சு உபதேசம் பண்ணார். பதினாறாவது அத்தியாயத்தில் தெய்வீ சம்பத் அசுர சம்பத் என்று சொல்லி ரெண்டாக பிரித்து தெய்வ சம்பத்தை சுருக்கமாக இருபத்தாறு குணங்களில் சொல்லி, மற்றபடி அசுர சம்பத்தை விஸ்தாரமாக சொல்லி அதுலேயும் சாரம் சொன்னார். காமக்ரோத லோபம் மூணையும் விட்டாலே போகும், மற்ற குணங்கள்லாம் சரியாக போயிடும், தீய குணங்கள்லாம் போயிடும். ஆனால் இதெல்லாம் சாஸ்திரத்தை கடைப்பிடிச்சா தான் இந்த நல்ல குணங்களை வளர்க்க முடியும். ஆகையினால சாஸ்திரம் பிரமாணம்னு சொன்னார். அப்புறம் பதினேழாவது அத்தியாயத்தில் அர்ஜுனன் கேட்டான், சாஸ்திரத்தை படிக்காமல் பெரியவங்க சொல்கிறத கேட்டு ஸ்ரத்தையோடு பண்ணினா அது என்ன, சத்வமா ரஜஸா தமசான்னு கேட்டான். பகவான் அதுக்கும் விளக்கம் சொல்லி மூணு வகையான ஸ்ரத்தை, மூணு வகையான ஆகாரம், மூணு வகையான யஜ்ஞம், ஆறு வகையான தபஸு, அப்புறம் அடுத்தது தானம், அதுக்கப்புறம் ஓம் தத்சத்துக்கு அர்த்தம் சொன்னார் பதினேழாவது அத்தியாயத்தில். பதினெட்டாவது அத்தியாயத்தில் சொன்ன விஷயங்களெல்லாம் சுருக்கி திரும்பவும் கர்மயோகத்தினுடைய சாரமும் ஞான யோகத்தினுடைய சாரத்தையும் பல கோணங்களில் திரும்ப திரும்ப உபதேசம் பண்ணி சாஸ்திரத்தை பூர்த்தி பண்ணியிருக்கார். ஆக இந்த கீதா சாஸ்திரம் கீதா சுகீதா கர்த்தவியா கிம் அந்யைஹி சாஸ்திர விஸ்தரைஹி இன்னொரு ஃபேமஸ் ஸ்லோகம் இருக்குது. இந்த கீதா மகாத்மியத்திலே படிக்கிறோம். பகவத்கீதையை நன்றாக படிக்கணும், வேறு சாஸ்திரம் படிக்க என்ன போகிறது. அதனால் இது பத்மநாபன் யாஸ்வயம் பத்மநாபஸ்ய முகபத்மாத் வினிஸ்ருதா. பத்மநாபன் மகாவிஷ்ணு நேரடியாக கிருஷ்ணாவதாரம் பண்ணி அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ண விஷயத்தில் எல்லோரும் முழுமையான ஸ்ரத்தையை வைத்து கற்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொன்ன மாதிரி இதை நன்றாக நாம் படிக்கணும். பகவானுடைய அனுகிரகத்தோட வாழ்க்கை முழுவதும் இந்த கீதையின் பாதையிலேயே நாம் செல்லுவோம். அதற்கு பகவான் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி நான் இந்த முகாமை, இந்த பகவத்கீதா சாஸ்திரார்த்த விசார முகாமை பூர்த்தி பண்ணுறேன். எல்லாம் பகவானுடைய அனுகிரகம். ஏதோ உங்களில் சில பேருக்கு ஆரோக்கிய குறைவுகள்லாம் வந்திருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் நல்லபடியாக எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ நன்றாகவே நடக்கிறது, எது நடக்கப் போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு எல்லோரும் சென்று ஹிந்து மக் இந்துக்களுக்காக நான் ஓட்டை ஹிந்து மதத்தை காப்பாற்றுறதுக்கு ஹிந்து அது வந்து சிலதெல்லாம் இப்போ வந்து கரப்ஷனை பற்றி இப்போ டாபிக் இல்லை, இப்போ ரிலிஜன் தான் மெயின். ஆகையினால நெக்ஸ்ட்டு கரப்ஷனுக்கு வைப்போம். ஆகையினால இப்போ கரப்ஷன் முக்கியம் இல்லை, இப்போ வந்து ரிலீஜனை காப்பாற்றுறது பெரிய விஷயமா இருக்குது. ஆகையினால அதனால தான் சில சமயம் வந்து அதர்மோப்பி தர்மாய பவதின்னா சிலதெல்லாம் அதர்மமாக தான் தெரியறது. ஆனாலும் என்னதுன்னா தர்மத்தின் பொருட்டு க ஜாக்கிரதையாக அதர்மத்தோட கொஞ்சம் இருந்தோம்னாலும் அதர்மத்தை அப்புறம் இது பண்ணிடலாம். அதுக்கு சக்தி வேணும். அது பகவானுடைய பிளான். இப்போ இங்கேயே கீதையிலே இது மகாபாரத்திலே கிருஷ்ணர் பண்ணியிருக்கிறதெல்லாம் பார்த்தா அதனால் தெரியும் நமக்கு. அதனால் அதுக்காக தான் கீதையை படித்தோம். அதை நாம் புரிந்து கொண்டு தகுந்த மாதிரி எல்லோரும் பண்ணுங்கோ. உங்கள் அத்தனை பேருக்காகவும் நிறைய நான் மனசார உங்களையெல்லாம் வாழ்த்தி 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 சந்தோஷப்படுறேன். எப்பெல்லாம் முடியுமோ நீங்கள் எல்லாரும் இந்த ஆசிரமத்துக்கு வாங்கோ. இது வந்து ஒரேடியாகவும் இருக்க முடியாது, ஆனால் ரொம்ப இங்கே வந்து எப்பப்போ படிச்சுன்னு இருக்கலாம். இங்கே எப்போ அதுக்காகத்தான் இந்த ஆசிரமே வித்யாஸ்தானம். இன்னும் நிறைய பேர் படிக்கணுங்கிறதான் என்னோடய ஆசை. நிறைய பேர் வந்து படிக்கணும், நிறைய சாஸ்திரங்களை படிக்கணும். இப்படி ஒரு இடம் வந்து பகவானாக அமைச்சு கொடுத்துருக்கார். ஆக இந்த இதை நன்றாக எல்லாரும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. யாருக்கெல்லாம் இதில் ருச்சி இருக்கோ அவர்களையும் நீங்கள் சேர்த்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இப்போ நம்ம கீதையை வந்து மறுபடியும் ஆரம்பிக்கணும். இந்த கீதையை ஒரு ஒரு தடவையும் முடிச்சுட்டு அப்பாடா ஒரு வழியாக முடிஞ்சதுப்பா அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆகையினால அப்பாடா தோசையெல்லாம் சாப்பிட்டாச்சு, இனிமேல் சாப்பிடவே போகிறதில்ல, இனிமேல் மிளகா அப்படியே சாப்பிட போகிறதில்ல அப்படின்னு நான் சொல்கிறோம். திரும்ப திரும்ப வாரம் வாரம் எப்படியும் ரெண்டு தடவை வந்துவிடுறது. ஆகையினால அதெல்லாம் விடக்கூடாது. நீங்கள் படிச்சுட்டே இருக்கணுங்கிறதுக்காக நான் திரும்பவும் ஆரம்பிக்க போகிறேன் கீதையை. ஆரம்பித்து ஒரு ஸ்லோகம் சொல்லிவிட்டு பூர்த்தி பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து கீதா மகாத்மியம் சொல்லணும். அதுக்கு பிறகு நம்ம வகுப்பை பூர்த்தி பண்ணுவோம். வித்யாபீடத்தில் எல்லோரும் வந்து அந்த குரு வந்தனம் பண்ணி நீங்கள் எல்லோரும் பிரசாதம் வாங்கிட்டு எல்லோரும் அவரவர்கள் இடத்துக்கு செல்லுங்கள். வந்து போயிட்டு வாங்கோ, போயிட்டு வாங்கோன்னு சொல்லி உங்களையெல்லாம் அன்போட வழி அனுப்பி வைக்கிறேன். ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா.
கீதா மகாத்மியம். அத ஸ்ரீ கீதா மாஹாத்மியம். தரோவாச்ச பகவன் பரமேசான.
भक्तिरव्यभिचारिणी प्रारब्धं भुज्यमानस्य कथं भवति हे प्रभो। विष्णुरुवाच प्रारब्धं भुज्यमानो हि गीताभ्यासरतः सदा समुक्तः स सुखी लोके कर्मणा नोपलिप्यते। महापापादिपापानि गीताध्यानं करोति चेत् क्वचित् स्पर्शं न कुर्वन्ति नलिनीदलमम्बुवत्। गीतायाः पुस्तकं यत्र यत्र पाठः प्रवर्तते तत्र सर्वाणि तीर्थानि प्रयागादीनि तत्र वै सर्वे देवाश्च ऋषयः योगिनः पन्नगाश्च ये गोपाला गोपिका वापि नारदो तव पार्षदैः।
सहायो जायते शीघ्रं यत्र गीता प्रवर्तते। यत्र गीता विचारश्च पठनं पाठनं श्रुतं तत्राहं निश्चितं पृथ्वी निवसामि सदैव हि। गीताश्रयेऽहं तिष्ठामि गीता मे चोत्तमं गृहम्। गीता ज्ञानमुपाश्रित्य त्रिलोकान् पालयाम्यहम्। गीता मे परमा विद्या ब्रह्मरूपा न संशयः। अर्धमात्राक्षरा नित्या स्वानिर्वाच्य पदात्मिका। चिदानन्देन कृष्णेन प्रोक्ता स्वमुखतोऽर्जुनम्। वेदत्रयी परानन्दा तत्त्वार्थज्ञानसंयुता। योऽष्टादशजपो नित्यं नरो निश्चलमानसः ज्ञानसिद्धिं च लभते ततो याति परं पदम्। पाठे समग्रे सम्पूर्णे ततोऽर्धं पाठमाचरेत्। तदा गोदानजं पुण्यं लभते नात्र संशयः। त्रिभागं पठमानस्तु गङ्गास्नानफलं लभेत्। षडंशं जपमानस्तु सोमयागफलं लभेत्। एकाध्यायं तु यो नित्यं पठते भक्तिसंयुतः रुद्रलोकमवाप्नोति गणो भूत्वा वसेत् चिरम्। अध्यायं श्लोकपादं वा नित्यं यः पठते नरः स याति नरतां यावत् मन्वन्तरं वसुन्धरे। गीताया श्लोकदशकं सप्त पञ्चचतुष्टयं द्वौ त्रीनेकं तदर्थं वा श्लोकानां यः पठेन्नरः चन्द्रलोकमवाप्नोति वर्षाणामयुतं ध्रुवम्। गीतापाठसमायुक्तः मृतो मानुषतां व्रजेत्। गीताभ्यासं पुनः कृत्वा लभते मुक्तिमुत्तमाम्। गीतेत्युच्चारसंयुक्तः म्रियमाणो गतिं लभेत्। गीतार्थश्रवणासक्तः महापापयुतोऽपि वा वैकुण्ठं समवाप्नोति विष्णुना सह मोदते। गीतार्थं ध्यायते नित्यं कृत्वा कर्माणि भूरिशः जीवन्मुक्तः स विज्ञेयः देहान्ते परमं पदम्। गीतामाश्रित्य बहवः बुभुजो जनकादयः निर्धूतकल्मषा लोके गीतायाताः परं पदम्। गीताया पठनं कृत्वा माहात्म्यं नैव यः पठेत् वृथा पाठो भवेत् तस्य श्रम एव वृथा कृतः। एतन्माहात्म्यसंयुक्तं गीताभ्यासं करोति यः स तत्फलमवाप्नोति दुर्लभां गतिमाप्नुयात्। सूत उवाच माहात्म्यमेतद्गीताया मया प्रोक्तं सनातनं गीतान्ते च पठेद्यस्तु यदुक्तं तत्फलं लभेत्। इति श्रीवाराहपुराणे श्रीगीतामाहात्म्यं सम्पूर्णम्। गीताशास्त्रमिदं पुण्यं यः पठेत् प्रयतः पुमान् विष्णोः पदमवाप्नोति भयशोकादिवर्जितः। गीताध्ययनशीलस्य प्राणायामपरस्य च नैव सन्ति हि पापानि पूर्वजन्मकृतानि च। मलनिर्मोचनं पुंसां जलस्नानं दिने दिने सकृद्गीताम्बसि स्नानं संसारमलनाशनं। गीता सुगीता कर्तव्या किमन्यैः शास्त्रविस्तरैः या स्वयं पद्मनाभस्य मुखपद्माद्विनिःसृता। भारतामृतसर्वस्वं विष्णोर्वक्त्राद्विनिःसृतं गीता गङ्गोदकं पीत्वा पुनर्जन्म न विद्यते। एकं शास्त्रं देवकीपुत्रगीतम् एको देवो देवकीपुत्र एव एको मन्त्रस्तस्य नामानि यानि कर्माप्येकं तस्य देवस्य सेवा। ॐ श्रीकृष्णार्पणमस्तु।
ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத பிரதமோத்யாயः. அர்ஜுனவிஷாதயோகः. திருதராஷ்டிர உவாச்ச. தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவः. மாமகாः பாண்டவாश्चैव கிமகுர்வத சஞ்சய. ஸ்ரீபகவானுவாச்ச. அசோச்யானன்வசோச்சஸ்த்வம் பிரஜ்ஞாவாதாம்श्च பாஷசே. கதாசூனகதாசூம்श्च நானுசோச்சந்தி பண்டிதாः.
யம் பிரம்மா வருணேந்திர ருத்ரமருதः ஸ்துன்வந்தி திவ்யைஸ்தவைः வேதைः சாங்கபதக்ரமோபனிஷதைः காயந்தி யம் சாமகாः ध्यानावस्थिततद्गतेन மனசா பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விதுः சுராசுரகணாः தேவாய தஸ்மை நமः. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஐயனே எனதுள்ளே நின்று அனந்த ஜன்மங்களாண்ட மெய்யனே உபதேசிக்க வெளிவந்த குருவே போற்றி. உய்யவே முக்தி நல்கும் உதவிக்கோர் உதவினாயேன் செய்யுமாறொன்றும் காணேன் திருவடி போற்றி போற்றி. ஓம் நமோ பிரம்மாதிப்யः பிரம்ம வித்யா சம்பிரதாய கர்த்ருப்யः வம்சரிஷிப்யः மஹத்ப்யः நமோ குருப்யः. சர்வோபப்லவ ரஹிதः பிரஜானகனः பிரத்யகர்த்தः பிரம்மைவாஹமஸ்மி. மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி ஷாந்தி ஷாந்தி. ஹரி ஓம். ஆதிகுருநாதஸ்வாமிகி, சத்குருநாத மகாராஜ் கி.